தவழும் நிலவா தங்கரதும்
தவழும் நிலவா தங்கரதம் தரணி பதித்த மணி மகுடமும்
தவழும் நிலவா தங்கரதும் தரணி பதித்த மணிமகுடம் உயிர்கள் பாடும் கலை கூடும்
குயில்கள் பாடும் கலை கூடம் கொண்டது எனது அரசாங்கம்.
உலகம்
காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே கடலில் தவழும் அலைகளிலே
காற்று மிதக்கும் பனிகளிலே
இறைவன் இருப்பதை நான் அறியேன், என்னை அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் தனக்குள் இருந்தாலும் என்னை
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்.
எல்லாம் தனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும் அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம்.
அண்டை மனமே என் கோவில், அவளே என்றோ என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. ஆ ஓ, ஆ.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அச்சமில்லை அச்சமில்லை. கொஞ்சம் மீண்டு வா எழுந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை, அச்சம் என்பதில்லை என்று கத்தர் மனத்திருத்த கவிக்குயில் பாரதிக்கு ஒரு வணக்கம். கல்லடிப்பட்டு பசையடிப்பட்டு கடும் சிறையில் செக்கிருத்த வாழ்வு சிதம்பரனாருக்கு ஒரு வணக்கம். நாடு காக்க தன் மானம் காக்க தம்புகிற குருத்தனம் மதித்து மரக்கலையை தூக்கி கீழே முத்தமிட்ட மகா வீரர் கட்டபொம்மனுக்கு ஒரு வணக்கம். அது மட்டுமா, நம் நாடு சுதந்திரம் பெற நம்பிக்கையாக அகிம்சை கையாண்டு நமக்கு சுதந்திரம் பெற்று தந்த அண்ணல் காந்திக்கு ஒரு வணக்கம். அது மட்டுமா, தாழ்த்தப்பட்ட இடைவெளியில் என்ற மனையா ஜோதி நிற்கும் மேதை அண்ணல் அம்பேத்கருக்கு ஒரு வணக்கம். என்னுடைய ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றத்தில் ரசிகர் வந்து தந்திருக்கின்ற கோடான கோடி என்னுடைய கலை சொந்தங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். நான் யார், என்னுடைய பெயர் என்ன, என்னுடைய நாடோ இந்த மகேந்திராபுரி நாடு. இந்த மகேந்திராபுரி நாட்டில் ஒரு ஏழ்மையான குடியில் பிறந்தவன். எனது பெயரோ சுந்தர். எனக்கு ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி. நாங்கள் இருவரும் ஏழ்மையான குடியில் பிறந்திருந்தாலும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு வருகிறோம். அனுதினமும் என் அன்பு தங்கையை காண்பது வழக்கம், அன்பு தங்கை சுகந்தியை பார்ப்பது வழக்கம். என் தங்கச்சி இந்த அண்ணனுக்காக மடி மீது விழுந்து காத்திருப்பான். தங்கையை பார்க்க வேண்டும், ஆனந்தமாக ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். எப்படி செல்ல வேண்டும்? தாழ்த்தப்பட்ட இதயங்களில் எந்த மரியாதை மேதை அண்ணல் அம்பேத்கர் பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். சாதனையை பெற்றவரே நீங்கள் மறுபிறவி வந்திடையா, சாதியத்தை சங்கரித்த சமத்துவத்தை மீட்டெடுத்த போர்முனை தாயவதரித்த எங்கள் போர்வாதி வந்திடையா.
நீ வந்திடையா.
அது என்னும் பேரினிலே அம்பவன ஊரினிலே, ஜாதி என்னும் பேரினிலே பவன ஊரினிலே பிறந்திட்ட பேரொலியே, பிறந்திட்ட பேரொலியே, எங்கள் சமுதாய போராளியே.
அது என்ன பேரினிலே அம்பவள ஊரினிலே.
நீ குடிக்க தண்ணி கிலாசா, எஸ்சி எஸ்சி நான் ஓ கிலாசா.
நீ குடிக்க தனி கிளாஸா, எஸ்சி எஸ்டி நானோ கிளாஸா.
நீ குடிக்க தண்ணி கிலாசா, எஸ்சி எஸ்சி நான் ஓ கிலாசா. தீண்டாம கொடுமைகளே, தீண்டாம கொடுமைகளே, அண்ணலாக்கிட்டாரு பீசா. மானத்தை காத்தவரே, தலித் மக்கள் குறை தீர்த்தவரே, மானத்தை காத்தவரே, தலித் மக்கள் குறை தீர்த்தவரே. சித்திர ஒன்றினிலே, சித்திர ஒன்றினிலே நீங்கள் சிங்கமா பிறந்தவரே.
அது என்ன பேரினிலே அம்மவள ஊரினிலே.
வாக்குரிமை வாங்கி தந்து நமக்கு வாழ்வுரிமை தந்தவரே.
வாக்குரிமை வாங்கி தந்து நமக்கு வாழ்வுரிமை தந்தவரே.
வாக்குரிமை வாங்கி தந்து நமக்கு வாழ்வுரிமை தந்தவரே. வாய் பேச மக்களையும், வாய் பேச மக்களையும் இன்று வாதாட வைத்தவரே. சட்டத்தை காத்தவரே, பல பட்டத்தை வென்றவரே. சட்டத்தை காத்தவரே, பல பட்டத்தை வென்றவரே. இந்தியாவின் முழுவதிலும், இந்தியாவின் முழுவதிலும் அதிக சிலையாக நின்றவரே. அண்ணலே
அது என்ன பேரினிலே அம்மவள ஊரினிலே.
வாக்குரிமை வாங்கி தந்து நமக்கு வாழ்வுரிமை தந்தவரே.
வாக்குரிமை வாங்கி தந்து நமக்கு வாழ்வுரிமை தந்தவரே.
வாக்குரிமை வாங்கி தந்து நமக்கு வாழ்வுரிமை தந்தவரே. வாய் பேச மக்களையும், வாய் பேச மக்களையும் இன்று வாதாட வைத்தவரே. சட்டத்தை காத்தவரே, பல பட்டத்தை வென்றவரே. சட்டத்தை காத்தவரே, பல பட்டத்தை வென்றவரே. இந்தியாவின் முழுவதிலும், இந்தியாவின் முழுவதிலும் அதிக சிலையாக நின்றவரே.
அது என்ன பேரினிலே அன்பவள ஊரினிலே.
தேசிய கொடியிலே நடுவில் சக்கரத்தை பதிய வைத்தார். பல லட்சம் புத்தகத்தை அண்ணலையராது படித்து வைத்தார். என் உரிமை மீட்டு தந்த எங்கள் மண்ணுரிமை நாயகனே, இன்று அரசியலில் ஆட்சி தந்த எங்கள் அதிகார ஆண்டவனே, ஜாதி என்று சொல்லி நம்மளை கேவலமா நினைத்தவரே,
ஜாதி என்று சொல்லி நம்மை கேவலமாக நினைத்தவரை,
ஜாதி என்று சொல்லி நம்மளை கேவலமா நினைத்தவரே, ஜாதிக்காரருக்கும் ஜாதிக்காரருக்கும் அண்ணல் சட்டத்தை வகுத்தாரே. நட்புணர்வு பாருங்க அம்பேத்கர் பாருங்க, இது நட்புணர்வு பாருங்க அண்ணல் அம்பேத்கர் பாருங்க. அம்பேத்கர் வரலாறு, அம்பேத்கர் வரலாறு இன்று மேடையில பாடி தங்க. அது என்ன பேரிலே அம்பவன ஊரிலே, ஜாதி என்ன பேரிலே அம்பவன ஊரிலே, ஜாதி என்ன பேரிலே அம்பவன ஊரிலே. ஜெய் பீம். அப்படிப்பட்ட அன்பு தலைவர் வாழ்ந்த இந்த புண்ணிய பூமியில் அவரை போல வாழ்ந்து இந்த நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் பெற்றெடுத்த தாய் தந்தைக்கும் நல்ல பேரையும் புகழையும் வாங்கி தருவதுதான் ஒவ்வொரு தமிழ் குடிமோட கடமை. என்ன இது, ஆனந்தமாக ஆடி பாடிக்கொண்டே வந்துவிட்டோம். என் அன்பு தங்க சுகந்தியை காண முடியவில்லையே. எப்போதுமே அவர் விளையாட்டு புரிதான். தங்கா சுகந்தி.
1001 ரூபாய். அண்ணன் நிவி வாழ்க.
அன்பார்ந்த தென் கோடிப்பாக்கம் கிராம பெருமனை தாய்மார்களே, இந்த விழா எதற்காக, இந்த சிறப்பான மேடை நாடகம் எதற்காக, இந்த கிராமத்தில் சீரும் சிறப்புடன் வாழ்ந்து காலம் சென்ற ஐயா அவர் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் அவருடைய நினைவு என்றுமே இந்த மண்ணை விட்டு மறையக்கூடாது. மக்களை பெற்ற மகராசனாகவும் பிள்ளைகளை பெற்ற புண்ணியவராகவும் பெயர் வைத்த பேர குழந்தைகளையும் உற்றார் உறவினரோடு வாழ்ந்து காலம் சென்ற ஐயா இன்று அவர் இந்த மண்ணை விட்டு மறைந்து 30 நாட்கள் ஆகியும் அவருடைய ஆன்மா சாந்தியிட வேண்டும் என்று அவர் தொட்டு தாலி கட்டிய மனைவி அழகம்மாள், அன்பு மகள் காசியம்மாள் அர்ஜுனன், மகன் தனசு, மருமகள் மீனாட்சி, செல்லை மகள் ஜானகி, மருமகன் வேளா, மகள் சத்யா கணேஷ் மற்றும் பேர குழந்தைகள் ஐயா கோவிந்தன் ஐயாவுடைய ஆன்மா சாந்தியடை வேண்டும் என்று இந்த புனிதமான மேடையில் வந்தவாசி ஸ்ரீ கலைதேவி நாடகம் நடத்தினார். இந்த புனிதமான மேடையில் தந்தை ஓர் அணையா தீபம், தந்தை ஓர் அணையா தீபம், தந்தை ஓர் அணையா தீபம். ஐயா கோவிந்தன் ஐயா அந்த குடும்பத்திற்கு ஒரு தெய்வமாக இருந்து அவர் பெற்றெடுத்த பிள்ளைகளையும் பெயர் வைத்த பேர குழந்தைகளையும் கட்டிய மனைவியும் உற்றார் உறவினோடு அன்போடு வாழ்ந்து இந்த மண்ணை விட்டு மறைந்து 30 நாட்கள் ஆகியும் அவருடைய ஆன்மா சாந்தியிட வேண்டும் என்று இந்த சிறப்பான நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னுடைய நாடகத்தை அமைதியாக கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற கிராம பெரியோர்கள், தாய்மார்கள் மற்றும் என்னுடைய கலையை ரசிக்க வருகை தந்திருக்கின்ற அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய கலைதேவி நாடகம் சார்பாக நன்றி கலந்த வணக்கம். ஐயா கோவிந்தனுடைய ஆன்மா சாந்தியிட வேண்டும் என்று அவருடைய குடும்பத்தார் அனைவரும் ஒன்று சேர்ந்து இப்படி ஒரு நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட நல்ல உள்ளம் படைத்த ஐயா கோவிந்தனுடைய ஆன்மா சாந்தியிட வேண்டும் என்று இந்த நேரத்தில் எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அப்படியா? அது மட்டும் இல்லாமல் ஐயா கோவிந்தன் ஐயா பெற்றெடுத்த அன்பு செல்வங்கள், அன்பு பிள்ளைகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவருடைய ஆன்மா சாந்தியிட வேண்டும் என்று இந்த நேரத்தில் ரூபாய் இதோ இவருடைய கம்பெனி நாடக ஆசிரியரும் ஆறுமணி மாஸ்டரும் அருமை ஐயா நடராஜ ஐயாவை பாராட்டி ரூபாய் 201 அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். அன்பளிப்பு வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இவருடைய கலைதேவி நாடகம் சார்பாக நன்றி கடந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.